Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெலிகம படுகொலை விவகாரம், சிசிடிவி காட்சிகளை கொண்டு தீவிரப்படுத்தப்படும் விசாரணை. நடந்தது என்ன? போலீசாரிடம் சிக்கிய ஐந்து பேர் கொண்ட கும்பல். கருப்பு உடையில் நாடாளுமன்றத்தில் போராட்டத்தில் குதித்த சஜித் அணி, பல்வேறுபட்ட விசாரணையில் போலீசார். விபத்தில் சிக்கி பலியான குடும்ப பெண், தீவிரமாகும் விசாரணை. கொழும்பு மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல், வடிகாலமைப்பு சபை அறிவிப்பு. கடலோர ரயில் சேவைகள் பாதிப்பு, அவதியில் பயணிகள். வெள்ளவத்தை ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. கையடக்க தொலைபேசிகள் திருட்டு, சிசிடிவி கேமரா ஊடாக மூவர் கைது. கைவிடப்பட்டிருந்த நிலையில் குண்டு துளைக்காத கார் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை பயன்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று வெலிகம பிரதேச சபையில் தன்னுடைய அறைக்குள் அமர்ந்திருந்த போது கையெழுத்து வாங்குவதற்காக வருகை தந்ததற்காக தெரிவித்த அடையாளம் தெரியாத சந்தேக நபர்களால் வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். கருப்பு நிற முகமூடிகளை அணிந்த இருவரே இவ்வாறு வருகை தந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தமை சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் குறித்த காட்சிகளை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் அதிகாரிகள் என கூறி வீட்டுக்குள் நுழைந்து நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஒன்று கேகாலை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் கடந்த ஒன்பதாம் திகதி தங்காலை போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு போதைப்பொருள் சோதனை செய்வது போன்று கேகாலை திக்கேன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து ஒரு கோடி எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளது.
இது தொடர்பில் கேகாலை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த கொள்ளை கும்பல் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கொள்ளை கும்பலைச் சேர்ந்த இருவர் அம்பாறையிலும், ஒருவர் எம்லிப்பிட்டியவிலும், மற்ற இருவரும் கேகாலையிலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு எதிராக இன்று நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடத்த ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு செய்துள்ளது. இன்று காலை ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் கருப்பு உடை அணிந்து நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளனர். இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா பிரதேச சபை தலைவரின் கொலைக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்படுவதாக கூறியுள்ளார். இதை அடையாளப்படுத்தும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து உறுப்பினர்களும் இன்று கருப்பு உடை அணிந்து நாடாளுமன்றத்துக்கு வருவார்கள் என்றும் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி அரசியல் குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். வெலிகம பிரதேச சபை தலைவர் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டுவதன் மூலம் அரசாங்கம் கொலையை விசாரிப்பதை தவிர்க்கின்றது என்றும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் உண்மையான கொலையாளிகளை கைது செய்யுமாறும் அரசாங்கத்திடம் கோரவும் இந்த போராட்டம் நடத்தப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். பொலனறுவை கடமுனை சந்தி கிகுரகொடை வீதியில் நேற்று மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தின் போது பலத்த காயமடைந்த பெண் உள்ளிட்ட மூவர் பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது காயங்களுக்குள்ளான பெண் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் பொலனறுவை அதுமல்பட்டிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் பொலனறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பொலனறுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு ஒன்று பதினைந்து வரையில் இன்று பத்து மணித்தியாலம் நீர் விநியோகம் துண்டிக்கப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நீர் விநியோகம் நிறுத்தப்படும். இதன்படி கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரையான பகுதிகளுக்கும் பத்திரமுல்லை, பெலவத்தை, கோகந்தர, கொஸ்வத்தை, தலவத்துக்கொடை, கோட்டை, ராஜகிரிய, மிரிகான, மாதிபெல, நுகேகொடை, நாவல, கொழன்னாவ, ஐடிஎச், கொட்டிகாவத்தை, அங்கொடை, வெள்ளம்பிட்டி, ஒருகொடவத்தை, மகரகம, பொரலஸ்கமுவ ஆகிய பகுதிகளிலும் நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
காலி கட்டுக்கொட ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளமையினால் கொழும்பு நோக்கி செல்லும் சாகரிகா அலுவலக ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கடலோர பாதையில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாணந்துறையிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெள்ளவத்தை ரயில் நிலையத்துக்கு அருகில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த நேரத்தில் உயிரிழந்தவர் கருப்பு நிற காற்சட்டை, வெள்ளையும் வெளிர் நிற நீல நிற குட்டை கைச்சட்டையும் அணிந்திருந்துள்ளார். உயிரிழந்தவருக்கு சுமார் அறுபது வயது இருக்கும் என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் களுபோவில போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அக்குரணையில் நேற்று நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியொன்றில் பங்கு பற்றியவர்களின் எட்டு கையடக்க தொலைபேசிகளை களவாடிய சந்தேக நபர்கள் மூவர் சிசிடிவி கேமராவின் ஊடாக கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த போட்டிக்காக மாத்தளை பிரதேசத்தில் இருந்து சென்ற அணியினர் தமது கையடக்க தொலைபேசிகளை ஒரு பையிலிட்டு தாம் பயணித்த ஓட்டோ ஒன்றில் வைத்தனர். போட்டி முடிந்து அவர்கள் திரும்பிச் சென்று பார்த்தபோது கையடக்க தொலைபேசி வைக்கப்பட்டிருந்த பை அங்கு இருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட பையில் எட்டு கையடக்க தொலைபேசிகள் இருந்தன என்றும் அவற்றின் பெறுமதி ஐந்து லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் என்றும் தெரிய வந்துள்ளது. பின்னர் அவர்கள் இந்த விடயமாக அளவத்துக்கொடை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் அடிப்படையில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை பரிசீலித்தனர். அதன்படி ஒரு சந்தேக நபரை அடையாளம் கண்டு விசாரித்ததில் அதில் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு கையடக்க தொலைபேசிகளை எட்டாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்தமை தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடம் தொடர்ந்த விசாரணைகளுக்கு அமைய இரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து மூவருமாக அந்த பணத்துக்கு ஹெரோயின் போதைப் பொருளை கொள்வனவு செய்தமை கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த கிரிக்கெட் போட்டி அக்குரணை ஏழாம் கட்டை பிரதேச சபை மைதானம் ஒன்றில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நுகேகொட பகுதியில் உள்ள ஹராஜ் ஒன்றில் கைவிடப்பட்டிருந்த குண்டு துளைக்காத கார் ஒன்றை மேல்மாகாண குற்றப்பிரிவினர் மீட்டுள்ளனர். இது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஜேர்மன் தயாரிப்பான பென்ஸ் ரக கார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கு தகடு இல்லாத இந்த கார் அதிக எடை காரணமாக சந்தேகிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. விசாரணையில் இது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய உயர்ஸ்தானிகரகத்தால் இறக்குமதி செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. குறித்த கார் போலீசாரின் பொறுப்பில் எடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்திய உயர்ஸ்தானிகரத்திடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளது. இந்த கார் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து பல கோணங்களில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.